தெய்வ நிலையத்துக்கு போனீங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்கய்யா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உலக சன்மார்க்க அன்பர்கள், அதாவது 2 கோடி சன்மார்க்க அன்பர்கள் செல்லக்கூடிய நல் உள்ளங்களுக்கு அனைவருக்கும் வடலூர் இந்து மக்கள் கட்சி சார்பாக சாது ஆர் ராஜமோகன் நகர செயலாளர் பேசுகின்றேன். நேற்று தினம் சரியாக ஒரு 3 மணி அளவில் இருக்கும். அப்பொழுது வடலூர் தெய்வ நிலையத்தில் உள்ள அலுவலகத்திற்கு பின்னால் ஒரு கூட்டம், அதாவது மீட்டிங் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது வந்து பார்வதிபுரத்தை சார்ந்த ஒரு சில கவுன்சிலர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் சில உத்தரவுகள் எல்லாம் வந்து அந்த அலுவலர் தலைவர் வந்து கொடுத்து கொண்டிருந்தார். அதாவது நீங்கள் வந்து வாழை மரம் வைக்க வேண்டும், நீங்கள் வந்து தென்னை மரம் வைக்க வேண்டும், அதில் வந்து சுமூகமாக கொண்டு போக வேண்டும். அவர்களும் அதுக்கு சரி என்று சொல்லிக் கொண்டார்கள். அப்புறம் பின்பு நான் கடைசி நேரத்தில் சென்றதுனால என்ன விஷயம் தெரியவில்லை. அப்புறம் மீண்டும் வெளியில் வந்திருந்தேன். வந்து கேட்கும்போது நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை காலை 10 மணிக்கு அடிக்கல் நாட்டு விழா, அதாவது வடலூர் பெருவெளியில் அடிக்கல் நாட்டு விழா செய்யப்போவதாக அவர்கள் சொன்னார்கள். அப்போது நான் சொன்னேன், ஐயா பார்வதிபுரம் மக்கள் நீங்கள் எத்தனை பேர் அங்கே குடும்பங்கள் இருக்கீங்க என்று கேட்டேன். நாங்கள் ஒரு 720 பேர் இருக்கின்றோம் சொல்லிட்டார். வள்ளல் பெருமானருக்காக தான் நீங்கள் வந்து நிலம் கொடுத்தீர்கள், ஓகேங்களா? இல்லை இந்து அறநிலையத்திற்காக நிலம் கொடுத்தீர்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், வள்ளல் பெருமானாருக்காக நாங்கள் நிலம் கொடுத்தோம் அப்படி என்று சொன்னார்கள். அப்போ வள்ளல் பெருமானார் நிலம் கொடுத்தார்கள். வள்ளல் பெருமானார் வந்து பெருவெளியில் எந்த கட்டிடம் வரக்கூடாது, அது வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தைப்பூசத்து நாள் என்று 8 அம்பலத்தில் ஆடக்கூடிய நடனம் இது என்று குறிப்பிட்டுள்ளார். இது போக அவர் வந்து பிரபஞ்சத்தில் இந்த 81 காணி நிலம் வந்து அதிக புண்ணியமான இடம் என்று அதையும் குறிப்பிட்டுள்ளார். இது போக வடலூர் கடலூர் ஆகும் என்று அதையும் குறிப்பிட்டுள்ளார். வடலூர் கடலூர் ஆகும் என்று சொன்னால் வடலூரோட விஸ்தரிப்பு கடலூர் வரை சென்றுவிடும். அப்போ கடலூர் எதிர்காலத்தில் ஒரு 10 ஆண்டுகளோ ஒரு 20 ஆண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது வடலூரோட விஸ்தரிப்பு கடலூர் சென்று கடலூரிலே மனித நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி விடுவார். அவ்வளவு கூட்டம் வரும் எதிர்காலத்தில். இப்பொழுது நடந்து முடிந்த தைப்பூசத்தில் காலை 6 மணி ஜோதிக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் வந்துள்ளார்கள். அப்புறம் 10 மணி ஜோதிக்கு 15 லட்சத்திலிருந்து 20 லட்சம் பேர் கூடியிருந்தார்கள். இதே போல அடுத்து ஒரு 10 மணி ஜோதி ஒரு 10 லட்சம், அப்புறம் மறுநாள் ஜோதி ஒரு 5 லட்சம். இது வந்து இன்னும் 10 ஆண்டுகள் வந்து அதிகமாக சென்று கொண்டிருக்கும். இதுதான் வள்ளலார் வந்து எள் விழுந்தாலும் கீழே விழாது, அவ்வளவு கூட்டம் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார். இவர்கள் என்ன வேண்டாம், முதல்ல மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும், அதை உடைக்க வேண்டும். 81 காணி நிலத்தில் உள்ள மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும். இதுக்கு உண்டான இது பற்றி உலக மையம் அப்படி அறிவித்து உலக மையம் என்று கொடுத்தால் அது அனைத்தும் வரும். அதாவது ஆடிட்டோரியம் வரும், 7 ஸ்டார் ஹோட்டல்ஸ் வரும், ஸ்விம்மிங் பூல் வரும், மதுபானங்கள் வரும், அனைத்தும் வரும், சூதாட்டங்கள் வரும், ஆடிட்டோரியம் வரும், கான்ஃபரன்ஸ் ஹால் வரும், அனைத்தும் வரும். ஏன்னா வெளிநாட்டு அன்பர்கள் இதுதான் விரும்புவார்கள். இது புனித பூமி என்று அறிவித்திருந்தால் பாராட்டத்தக்கது. ஆனால் சர்வதேச மையம் அப்படின்ட்டு தான் நெட்டில், அதாவது இணையதளத்தில் சென்று பார்த்தால் இது அனைத்தும் வரும். இது அனைத்தும் கொண்டு வர அது லாபனா கோர்ட் செயல்பட திட்டமிட்டுள்ளது. அதனால உடனே தடுத்து நிற்பாட்ட வேண்டும். அன்பர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாளைக்கு காலை 10 மணிக்கு நடக்கக்கூடிய அடிக்கல் நாட்டு நடக்கக்கூடாது. அன்பர்கள் அனைத்தும் இந்த பதிவை உடனடியாக அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வந்து பார்வதி முப்புறத்த மக்கள் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கவுன்சிலர்கள், எத்தனை கவுன்சிலர், 4-5 பேர் கவுன்சிலர் இருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது வந்து கேட்டேன் நான், சார் கவுன்சிலர்கள் இருக்கும்போது 720 குடும்பத்தில் நீங்கள் தான் தலைமைபதி அப்போ அந்த ஏரியாவுக்கு. அப்போ வந்து இது ஒரு பார்வதி மக்கள் வந்து புறம்பான செயல் இல்லையா, அது கட்டி காப்பாத ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை இப்படி தாரை வார்த்து கொடுக்கின்றீர்களே, இதை வள்ளல் பெருமானுக்கு செய்யக்கூடிய நம்பிக்கை துரோகம் இல்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் வந்து எங்களுக்கு மனசுக்கு வந்து பட்டது, சரி என்று பட்டது, ஆனாலும் சம்மதம் கொடுத்து விட்டோம் அப்படி என்று மிக காரசாரான விவாதம். மேலேயும் கை நீட்டி அடிக்கிறதுக்கு ஒரு சில பேர் வந்தார்கள். நான் தடுத்து நிறுத்தி விட்டேன். அப்புறம் பக்கத்தில் அந்த புருஷோத்தமன், மிஸ்டர் புருஷோத்தமன் சன்மார்க், அற்புதமான சன்மார்க் என்று அவரும் தடுத்து நிறுத்தி விட்டார். நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்க, நாங்கள் வந்து நீதிமன்றம் இருக்கவே இருக்கின்றது, நீதிமன்றத்தில் போய் சென்று நாங்கள் வந்து வழக்கு போட்டு உடனே எப்படி திருவண்ணாமலையில் எப்படி அந்த கட்டிடத்தை நிறுத்தினார்களோ 24 மணி நாங்கள் நிறுத்தி காட்டுகின்றோம் அப்படின்னு சொல்லி வந்து டென்ஷன். இதுதான் நடந்த உண்மை. பார்வதி மடத்தில் மொத்தம் 720 குடும்பங்கள் கிட்டத்தட்ட இருப்பதாக தகவல் வந்துள்ளது. 720 குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு 80% பேர், அதாவது அன்பர்கள், இதற்கு சம்மதம் இல்லை, கடுகளவு சம்மதம். நாங்கள் நிலம் கொடுத்தலுக்கு, ஆனால் இந்த கவுன்சிலர்கள் ஆட்சி நடந்து கொண்டுள்ளது. இந்த கவுன்சிலர் அனைவரும் உள்ளே சென்று அவர்கள் எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி மொத்தம் இந்த பெனிஃபிட்ஸ்லாம் வரும் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த புனித இடத்தை வந்து பங்கு போடுறதுக்கு என்னென்ன முயற்சிலாம் எல்லாம் நடந்து கொண்டுள்ளது. ஆனால் அந்த 80% மக்களுக்கு வந்து பார்வதி மக்கள் இதில் உடன்பாடு கிடையாது. மூளை செயல் செய்யப்பட்டு நிர்பந்தத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன், பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க, நன்றி.
இதுதான் உண்மை.
நன்றிங்க, நன்றிங்க. வணக்கம், வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.